திருச்சி வழியாக kovai நோக்கி வந்த நியூகோ நிறுவனத்தின் எலக்ட்ரிக் ஆம்னி பேருந்து ஒன்று இன்று அதிகாலை 3:30 மணியளவில் கருமத்தாம்பட்டி சென்னி ஆண்டவர் கோவில் அருகே உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாலத்தின் தடுப்பு சுவரில் மோதியதால் பேருந்தில் திடீரென புகை எழுந்தது. பேருந்தில் மொத்தம் 30 பயணிகள் இருந்தனர். புகை எழுந்ததை உணர்ந்த உடனே பயணிகள் அனைவரும் பத்திரமாக இறக்கப்பட்டனர். அவர்களை இறக்கியவுடன் பேருந்தின் பேட்டரியில் ஏற்பட்ட தீ சுருண்டு சில நிமிடங்களில் முழு பேருந்தையும் தீக்கரையாக மாற்றியது. தகவலறிந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பது பெரிய ஆறுதல். பயணிகள் பின்னர் மாற்று பேருந்து மூலம் கோவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து கருமத்தாம்பட்டி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவ இடத்தில் மக்கள் அதிர்ச்சி மற்றும் பதற்றத்துடன் கவனித்து வந்தனர். முன்னெச்சரிக்கையாக எலக்ட்ரிக் வாகனங்களில் தீ பாதுகாப்பு முறைகள் எளிதில் செயல்படுத்தப்படக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றும், இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் கட்டுப்படுத்தல் தேவை என்றும் வலியுறுத்தப்படுகிறது.